Hi hello, welcome back. So நம்ம முப் ஒன்றாந்தேதி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ஸோ ஆனால் பெரிய ரீச் ஒன்றும் இல்லை, ஒரு நானூறு ஐநூறு பா பேர் பா சம்திங் பார்த்துருங்க. ஸோ பார்த்தவங்க கண்டிப்பாக எடுத்திருந்தால், கெஸ்ஸிங் பிடிச்சிருந்தா எடுத்திருந்தால் இன்றைக்கி full digit three digit winning கொடுத்துருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே கடைசியில் எட்நூற்றி தொண்ணூறு அப்படின்ட்டு சொல்கிற ஒரு ஃபுல் வின்னிங்காக கொடுத்துருக்கோம். நம்ம இன்றைக்கி மூணாவது நாள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மூணாவது நாளே நம்மளுக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் ஒர்த்தா ஒர்த்தா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். ஸோ எப்பயும் சொல்கிறேன், எடுத்தேன் கவுத்தோன்னு சொல்லி நம்ம சேட்டில் அப்படியே குருட்டாம்போக்கில் பார்த்து எடுத்து கொடுக்குறதில்ல. நம்மளோட பெஸ்ட்டு கெஸ்ஸிங் மட்டும்தான் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறுன்றது த்ரீ டிஜிட் நான் ஒரு நிறைய நம்பர் கொடுத்தேன், ஒரு ஆறு ஏழு நம்பர் பக்கம் சம்திங் கொடுத்தேன். ஸோ அதில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை நீங்கள் எத்தனை பேர் ட்ரை பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறவங்க ஒரு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க ஒரு நூறு பேர் ஒரு இரநூறு பேர் லைக் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும், இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக எடுக்கலாம். ஸோ நீங்கள் எனக்கு பெருசாக ஒரு எதுவும் பண்ண தேவையில்லை. ஒரு லைக், ஷேர், கமெண்ட், ஸோ இந்த மூணுமே பண்ணிங்கன்னா ரொம்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ ஒரு இது வரைக்கும் நான் ஒரு ஐநூறு லைக் எனக்கு வந்ததில்லை. ஸோ இந்த ஒரு வீடியோக்கு ஒரு ஐநூறு லைக் வரும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ பண்ணுவீங்களான்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு. ஸோ வழக்கம் போல் பெஸ்ட்டான கெஸ்ஸிங் தான். என்னோடய கணிப்பில் வந்த கெஸ்ஸிங் மட்டும் கொடுக்குறேன். இது ஒரு கணிப்பாக மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம தான் அப்படின்னு இல்லை, எனக்கு எனக்கு வந்த பேட்டர்லாம் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ கெஸ்ஸிங்கில் போகலாம். ஸோ நானூற்றி எழுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடுவில் எட்நூற்றி தொண்ணூறு. ஸோ எட்நூற்றி தொண்ணூறு கீழேருந்து மேலே போயிருக்கு, அதாவது கீழேருந்து மேலேயும் போயிருக்கு, மேலேருந்து கீழே வந்திருக்கு. ஸோ நம்ம இது எப்படி எடுக்கிறோன்னா, ஸோ நம்ம இது எப்படி எடுக்கலாம்னா, ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேட்டர்ன் எடுத்துக்கோம். ஸோ ரெண்டு பேட்டர்ன் எடுக்கணுன்ற எனக்கு ஐடியா. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நான் ரெண்டு பேட்டர்ன் தான் சொல்கிறேன். அதாவது ட்ரிபிள் ஒன் இரநூத்தி இருபத்தி ஒன்றுன்ற ரெண்டு பேட்டர்ன் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது ஒரு டெலிஃபோன் பூத் அந்த நம்பருமே தான். ஸோ அது இப்படி ரவுண்ட் சுற்றலாம், இப்படியும் சுற்றலாம். ஸோ அதனால் ரெண்டு நம்பர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது வருதுன்னு மேட்சிங் வருது எடுங்க. ஸோ அது ஏன் நான் அப்படி சொன்னேன்னா இதில் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ அதாவது இரநூத்தி எழுபத்தி ஏழு கீழேருந்து மேலே எட்நூற்றி தொண்ணூறு. ஸோ அதே பேட்டர்னில் எடுத்தால் இரநூத்தி இருபத்தி ஆறு. இந்த இரநூத்தி இருபத்தாறு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மூணு டைப், அதாவது மூணு நம்பர் வருது. இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி ஆறு, சரி இரநூத்தி இருபத்தாறு, அதுக்கப்புறம் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ அந்த ரெண்டு பேட்டர்னில் வருது. ஸோ அதாவது இதில் மூணு பேட்டர்னாக வருது. ஸோ நீங்கள் அப்படியே எடுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு எடுத்தால் மட்டும் என்னோடய கெஸ்ஸிங்கில் இரநூத்தி இருபத்தாறுன்னு வருது. உங்களுக்கு ஏதாவது இல்லை, ஸோ இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு ஐடியா வரலாம். ஸோ அப்படி ஐடியா வந்துச்சுன்னா நீங்கள் அந்த பேட்டர்னை கூட எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ என்னோடய கெஸ்ஸிங் இரநூத்தி இருபத்தி ஆறுங்க. இப்போ இரநூத்தி இருபத்தாறுன்னு எடுத்திருக்கேன். மேலே இரநூத்தி இருபத்தாறு தான் வந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பார்த்துட்டிங்கன்னா ஸோ இந்த பக்கம் நானூற்றி எழுபத்தி ஏழு ஒரு மாதம் விட்டு முன்னாடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்னில் முன்னாடி ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி எட்நூற்றி தொண்ணூறு. ஸோ அந்த எட்நூற்றி தொண்ணூறுன்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இல்லை, அதாவது இந்த சைடில் லீவ் அந்த இதனால இல்லை. ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் ரெண்டுத்துக்கு நடுவில் பேட்டர்ன் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு நடுவில் இருக்கிற பேட்டர்ன் தான் நம்ம எடுத்திருக்கோம். நடுவில் இருக்கிற பேட்டர்ன் தான் அந்த எட்நூ சாரி நானூற்றி எண்பத்தொன்று அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த நானூற்றி எண்பத்தொன்று அதாவது ரெண்டு நாள் எட் நாலு நாள் ஆடிட்டு ஸோ ஒரு நாள் எட்டுக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டன் நாலுக்கு வரலான்னு எனக்கு ஒரு ஐடியா. அதாவது எட்நூற்றி சாரி நானூற்றி எண்பத்தொன்று வரலான்ற எனக்கு ஒரு ஐடியா. ஸோ உங்களுக்கு அது மேட்சிங்னா நீங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூ நானூற்றி எழுபத்தி ஏழு மேலே பி போர்டுலேருந்து எடுத்திருக்காங்க. பி போர்டில் வந்து எட்நூற்றி தொண்ணூறு. ஸோ எட்நூற்றி தொண்ணூறுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேல் போர்டுலேருந்து எடுத்தால் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இங்கே கீழேருந்து மேலே பார்த்தாலும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, எப்படி சுற்றினாலும் உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு பேட்டர்ன் வருது. ஸோ எனக்கு அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது, சரிங்களா? ஸோ என்னோடய பெஸ்ட்டு கணிப்பு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பாருங்கள். உங்களுக்கு பாருங்கள் எது மேட்சிங் ஆகுதோ அதை எடுத்து போய் ட்ரை பண்ணுங்கள். ஸோ சில கெஸ்ஸிங்லாம் நான் அப்லோட் பண்ண முடியல, லென்த்தாக இருக்கிறனால சில பேர் பார்க்க மாட்டாங்க. இதையே ஃபுல்லாக பேர் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பாங்க. பெருசாக ரீச்சும் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் அதனால் குறைஞ்ச சின்னதாக, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வீடியோனா தான் பார்ப்பாங்க. ஏன்னா நானே அப்படி இருந்தால் தான் எது இருந்தாலும் பார்ப்பேன். அதனால் சின்ன கண்டென்ட்டாக கொடுத்து கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஃபுல் கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஸோ ஃபுல் கெஸ்ஸிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸோ டோட்டல் கெஸ்ஸிங் வந்து ஏபிசியில் த்ரீ டிஜிட்டில் ஸோ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தொன்று ட்ரிபிள் ஒன் இர நூற்றி இருபத்தி ஒன்று ட்ரிபிள் டூ இரநூத்தி இருபத்தி ஆறு எழுநூற்றி இருபத்தி மூணு நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஆல் போர்டு கேட்டிருந்தா ஸோ ஆல் போர்டு ஒன்று ரெண்டு தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு அதாவது ஆல் போர்டு ஒன்று அல்லது ரெண்டு. ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பிக்கை இருக்குது. ஸோ ஒரு ஐநூறு லைக் ஃபஸ்ட்டு பார்க்குறங்க, ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க ஒரு ஐநூறு லைக் போட்டால் கூட கொஞ்சம் நம்ம வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகும். ஸோ உங்களை மாரி நாலு பேர் பார்த்து பலன் பெறுவார்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுவீங்க நம்பிக்கை இருக்குது. And thank you for வாட்சிங். Good luck, all the best. So எல்லா புகழும் இறைவனுக்கு.